சின்ன சின்ன திருக்குறளை படிக்க வேண்டும், அறிவிலே சிறந்து நீ விளங்க வேண்டும். சின்ன சின்ன திருக்குறளை படிக்க வேண்டும், அறிவிலே சிறந்து நீ விளங்க வேண்டும். எண்ணத்திலே நீ அதை கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் உயர்ந்து நீ நிற்க வேண்டும். சின்ன சின்ன திருக்குறளை படிக்க வேண்டும், அறிவிலே சிறந்து நீ விளங்க வேண்டும். வாழ்வின் வழிகாட்டி திருக்குறளாம், அதை போற்றி படிப்பது உன் செயலாம். வாழ்வின் வழிகாட்டி திருக்குறளாம், அதை போற்றி படிப்பது உன் செயலாம். எண்ணில் அடங்காத கருத்துகளாம், அதில் உள்ளது அத்தனையும் சிறப்புகளாம். எண்ணில் அடங்காத கருத்துகளாம், அதில் உள்ளது அத்தனை சிறப்புகளாம். சின்ன சின்ன திருக்குறளை படிக்க வேண்டும், எண்ணத்திலே நீ அதை கொள்ள வேண்டும். தமிழ் மொழியை போற்றிடும் திருக்குறளாம், திருவள்ளுவர் இயற்றிய வாய்மொழியாம். தமிழ் மொழியை போற்றிடும் திருக்குறளாம், திருவள்ளுவர் இயற்றிய வாய்மொழியாம். கவிஞர்கள் வாழ்த்திடும் தேனமுதாம், அதில் உள்ளது அத்தனையும் பொன்மொழியாம். கவிஞர்கள் வாழ்த்திடும் தேனமுதாம், அதில் உள்ளது அத்தனையும் பொன்மொழியாம். சின்ன சின்ன திருக்குறளை படிக்க வேண்டும், அறிவிலே சிறந்து நீ விளங்க வேண்டும். எண்ணத்திலே நீ அதை கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் உயர்ந்து நீ நிற்க வேண்டும். எண்ணத்திலே நீ அதை கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் உயர்ந்து நீ நிற்க வேண்டும்.